சேலஞ்சஸ் எல்லா சீன்லேயுமே சேலஞ்சஸ் இருந்தது. முக்கியமாக என்னென்னா என் எனக்கு வந்து அது ஒரு பதைபதைப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா ஒரு ஒரு நாற்பது பேர்கிட்ட, அது ஒரு கட்டத்தில் பெருசாகும்போது நாற்பது பேர்கிட்ட வந்துட்டாங்க. எல்லாருக்குமான ரெஸ்பான்சிபிலிட்டியாக நம்ம இருப்போம்.
ம்.
ஒரு பெரிய சோளக்காடில் வந்து ஷூட் பண்ணியிருப்போம். நம்ம சின்ன டீம், அங்கே நிறைய பாம்புகள் இருக்கும். அதுங்களுக்கு இடையில வந்து ஓடணும் செய்யணும். அப்போ என்னென்னா அது வந்து அது வந்து உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும், எதுவும் ஆயிடக்கூடாது எல்லாருக்கும்.
ம்.
அப்போ நம்ம வந்து அதுக்கான ப்ரீ பிளான்லாம் வச்சுருப்போம். ஏதாவது ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கு என்ன, உடனே ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே கூட்டிகிட்டு போகணும் செய்யணும், ரொம்ப சூதானமாக இருக்கணும். அதுக்கான பாதுகாப்பான விஷயங்கள் எல்லாமே எங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது எல்லார்ட்டையும் நம்ம சொல்கிறத விட அது மனசுக்குள்ளே அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay, fine.
கரெக்டாக நடந்துக்கணும். ஏன்னா கடைசியில் ஒரு ரெயின் ஷாட் இருக்கும். ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருப்பாங்க ஆர்டிஸ்ட், உளுந்து பிறண்ட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை பார்க்கும்போது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும் உங்களுக்கு. அவங்கெல்லாம் வந்து எங்கள் எங்கள் ஊருக்கு வந்துட்டு இந்த ஷூட்லாம் முடிச்சுட்டு போகிறப்ப எங்கள் வீட்டில் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களெல்லாம் பார்த்து என்னடா எப்படி வந்தாங்க, இந்த மாதிரி போகிறாங்களே பாவம் அப்படின்னு சொல்லி அவங்களோட டோன் எல்லாம் எல்லாம் நல்லா ஃபேராக இருப்பாங்க, கருத்து போய்.
<laughs> ஓகே. ஆனா மோஸ்ட்லி நைட் ஷூட்ஸ் தானே பண்ணீங்க?
இல்லை, நைட் ஷூட்ஸ் இருந்தாலுமே ஃபுல் ஃபுல் நைட்டு நீங்கள் வந்து திடீர்னு நீங்கள் ஒரு நாற்பது நாள் வந்து தூங்காமல் இருக்கிறதும், பகலில் சில நேரங்கள் வெளியில் போக வேண்டிய சூழல் இருக்கும், ப்ராக்டிஸ்க்கு மாறுற மாதிரியாக இருக்கும்.
ஓகே. ம்.
இது எல்லாமே கலந்தது தானே. ரொம்ப டயர்டாகி அந்த ரொம்ப மெனக்கெட்டு தான் பண்ணியிருந்தோம்.
ம்.